கொள்கிறது. நீ வந்து அப்படி செய்யலனா நீ உன்னுடைய மூலதன போட்டியால் நீயே தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைதான் முதலாளித்துவத்துக்கு நடக்கும். முதலாளித்துவம் எப்படி பிழைக்கும்? வாங்கும் சக்தியை அதிகரிக்காமல் முதலாளித்துவம் எப்படி உயிர் வாழும்? அதை ஏதோ பஞ்சாயத்து பண்ற மாதிரி பண்றான். நீ போட்டி போடாத, நீ போட்டி போடாத. அதனாலதான் எல்லா பைக்கும் ஒரே விலை, எல்லா காரும் ஒரே விலை, போட்டி போட்டுக்கிட்டு நம்ம ரேட்டை குறைச்சக்கூடாது. ஆனால் இந்த முரண்பாடு. அப்ப இப்ப என்ன செய்யறான்? மனித உழைப்பு எனக்கு தேவையில்லை, நான் எல்லாம் மிஷினரிஸ், இப்ப ஜேசிபி வச்சுட்டேன், எவ்வளவு பெரிய கட்டடத்தையும் இடிச்சிருவேன். நான் இட்டாச்சி வச்சிருக்கேன், எவ்வளவு பெரிய தண்டவாளத்தையும் தூக்கி போட்டுருவேன், எவ்வளவு பெரிய தந்தி மரத்தையும் தூக்கிடுவேன். நீ வந்து விஞ்ஞான வளர்ச்சி வந்துட்டதுனால மனித உழைப்பு எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிற. ஆனால் அது உண்மையா? நீ சுருக்கமா பண்ணிருக்கலாம். இன்றைக்கு எத்தனை ஆயிரம் பேர் இன்றைக்கு தொழில் இழப்பதற்கு எதுவும் இல்லை. 24 மணி நேரம் சாதாரண தொழிலாளி இருக்கான் பாருங்க, இந்த கொரோனா மாதிரி 24 மணி நேரம் நாளைக்கு முழுவதும் இந்த கோரிக்கையாக நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சுவிட்ச் ஆஃப் பண்ற மாதிரி ஆஃப் பண்ணுங்க பார்ப்போம். இப்ப என்ன பண்ணுவாங்க? ஐஏஎஸ் வீட்டு, ஐபிஎஸ் வீடு, அமைச்சர் வீடு, நீதிபதி வீடு, எவன் வீட்டுக்கு எந்த தொழிலாளியும் போக மாட்டாயா, எந்த வேலையும் செய்ய மாட்டான். நீயே கூட்டிக்க, நீயே பெருக்கிக்க, நீயே சமைச்சிக்க, நீயே எல்லாம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் அப்படி சொல்ல விடாமல் அவர்களை மூளைக்குள்ள விலங்கு போட்டு தடுத்து பிரிச்சு வச்சிருக்கிறான். அப்ப மக்கள்கிட்ட நாம அச்சத்தை போக்கணும். நீ மீறு, கருவறத்து கதவு திறந்து தானே இருக்கு, பாப்பான் எங்கேயோ வேடிக்கை பார்க்க போயிருக்கான், அவனுக்காக நீ ஏன் வெயிட் பண்ற, நீ ஏன் உள்ள போய் சூடத்தை கொளுத்து, நாம மீறு, சாமிக்கும் உனக்கும் தானே, நீ ஏன் பூசாரியை பார்த்துட்டு இருக்கிற, நீ ஏன் பயப்படுற, சாமியே உன்னை வான்னு சொல்லுது, நீ ஏன் பாப்பானுக்கு பயப்படுற? அப்ப அவன் மூளையிலே போடப்பட்ட விலங்கை நாம தாண்ட வைக்கணும். நான் அவனை போய் கட்டுமா? அப்ப போலீஸ், அடுத்த போலீஸ், போலீஸுக்கு ஏன் பயப்படுற? அவர் ஒரு பப்ளிக் சர்வெண்ட். இப்ப போலீஸ் எஸ்ஐ ஆகணும்னா அவருக்கு ஒரு சம்பளம் கொடுத்துக்கிறோம். அவர் உட்கார்ந்து இருக்கிற டேபிள் சேர் எல்லாம் நம்மளுது, அந்த அலுவலக கட்டடம் நம்மளுது, அவர் அங்க வேலைக்கு வந்திருக்காரு. அப்ப அந்த வேலையை சரியா செய்யறாரு தப்பா செய்யறாருன்னா அந்த கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உனக்கு இருக்கு. நீ சூப்பரா இருக்கலாம், டீ மாஸ்டரா இருக்கலாம், பரோட்டா மாஸ்டரா இருக்கலாம், அல்லது நீ சினிமா கொட்டாயில டிக்கெட் கிழிக்கிறவரா இருக்கலாம். ஆனா அதை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உனக்கு இருக்கு. ஏன்னா நீ இந்த வேலையை செய்யற, அவர் அந்த வேலையை செய்யறாரு. வேற உனக்கு அவருக்கு உனக்கு சுப்பீரியர் கிடையாது, அவர் ஒரு சர்வன்ட். இப்படின்னு மக்கள் மத்தியில இந்த அரசு ஏற்படுத்தக்கூடிய அச்சத்தை நம்ம போக்கணும்.
இன்னொன்னு, நீங்க யாரு? நீ ஸ்டேக் ஹோல்டர். ஸ்டேக் ஹோல்டர்னு என்ன? இந்த பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நீதித்துறையிலும் நிர்வாகத்துறையிலும் நாம தான் முதலாளி. அவெல்லாம் ப்ரொபோனன்ட். ப்ரொபோனன்ட்னா காப்பாளர். ஒரு IAS என்பவர் இந்த மாவட்டத்தினுடைய காப்பாளர், நிர்வாகம் பண்ணக்கூடிய காப்பாளர். இதனுடைய முழுமையான உண்மையான முதலாளிகள் அந்த மாவட்டத்தினுடைய மக்கள். அப்ப நீங்க வந்து அதனுடைய பங்குதாரர்கள். அதிகாரமாக இருக்கட்டும், வளங்களாக இருக்கட்டும், அதனுடைய இந்த சொத்துக்களாக இருக்கட்டும், நீங்க பங்குதாரர்கள். அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு. நீங்க அந்த மாதிரி என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? அப்ப அரசோடு உன்னுடைய கடமை என்ன நினைக்கிற? 5 வருஷத்துக்கு ஒருக்க நான் அந்த ஓட்டு போடுறேன், அதோட என்னோட ஜனநாயக கடமை முடிஞ்சிச்சு. அவன் என்ன சொல்றான்? 5 வருஷத்துக்கு ஒருக்க நான் தேர்தல் நடத்திடுறேன், அதோட ஜனநாயக கடமை முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ, நான் எப்படி ஆளணும், யாருக்காக ஆளணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் நான் முடிவு செய்வேன். நீ அதை எதிர்த்து கேட்டால் தீவிரவாதி, பயங்கரவாதி, நக்சலைட்டு, உன்னை ஊத்துக்கு உப்பாவில போடுவேன், உன்னை அமலாக்கத்துறையில பிடிச்சி உன் சொத்துக்களை பறிமுதல் பண்ணுவேன், அச்சுறுத்துவேன் அப்படின்னு நீ பேசுற. இதற்கு நீ வந்து ஹெச் ராஜா இங்க பேசுறத நீதிபதி பேசுறார் தன்னுடைய தீர்ப்புல. ஹெச் ராஜா வெளி நல்லா கவனிச்சு பாருங்க, ஹெச் ராஜா தான் பேசுறாரு, அர்ஜுன் சம்பத் தான் பேசுறாருன்னு நாம கேவலமா பேசணும், அம்பலப்படுத்தணும். ஹெச் ராஜா என்ன பேசினாரோ, அர்ஜுன் சம்பத் என்ன பேசினாரோ அதை நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பிலே பேசுகிறார்கள். புராணங்களை மேற்கோள் காட்டுகிறார்கள், வேதங்களிலே மேற்கோள் காட்டுகிறார்கள், பகவத்கீதையிலிருந்து மேற்கோள் காட்டுகிறார்கள், மனுஸ்மிருதியிலிருந்து மேற்கோள் காட்டுகிறார்கள், பெரியார் சில ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி இருக்கிறதுல மேற்கோள் காட்டுகிறார்கள், எதிர்க்கிறார்கள், தீர்ப்பு வழங்குகிறார்கள். கர்நாடகாவில் ஒரு நீதிபதி முஸ்லீம் இருக்கக்கூடிய பகுதிகள் பாகிஸ்தான் என சொல்லுகிறார். அரசியலமைப்பு சட்டத்திலே மத சார்பின்மை இருக்கிறது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் இருக்கிறது, அப்படி பேசக்கூடாது. ஆனால் அந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி அதை பேசுகிறார். ஏன் எப்படி பேசுறாரு? அந்த சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய, அமுல்படுத்தக்கூடிய பார்லிமெண்ட்ல முதல் பிரதமர் பதவியில் இருக்கக்கூடிய மோடி முஸ்லிம்களை பற்றி ஊடுருவல்காரர்கள், அந்நியக்காரர்கள், அதிக பிள்ளை பெறுவர்கள் என ஒரு பிரதமர் பேசுகிறார். அப்ப நீதிபதி இங்க பேசுகிறார், ஒரு IAS பேசுகிறார், ஒரு போலீஸ்காரன் பேசுகிறான், பத்திரிகைக்காரன் பேசுறான், சாமியார் புது அரசியல் சட்டம் வேணுங்கிறான். இப்படி மக்களிடத்திலே இந்த அரசியலுடைய அபாயங்கள் ஒன்றுக்கொன்று எப்படி ஒற்றுமையோடு இருக்கிறது. நீதிபதி, நீதிபதி நியமனம், நீதிபதி பதவி உயர்வு, நீதிபதி மாற்றல். என்ன ஒரு கலெக்டர் உத்தரவு போட முடியாது, உத்தரவுனா தீர்ப்பு எழுத முடியாது.
RSSக்கு அனுமதி கொடுக்கல, நடக்கிறதே வேற அப்படின்னு ஒரு நீதிபதி சொல்றார். அதே நீதிபதி கிட்ட தமிழகம் முழுவதும் மக்கள் அதிகாரம் இடதுசாரிகளும் ஒரே தேதியில் நாங்கள் தொழிலாளர் உரிமைக்காக நாங்கள் பேரணி நடத்த போகிறோம் என சொன்னால் அதே நீதிபதி அந்த அனுமதியை தருவாரா? ஒரே பெட்டிஷன்ல தமிழ்நாடு முழுவதும் அனுமதி கேட்டால் கொடுப்பார்களா? ஒரே தேதியில RSS கொடுக்கிறது, சுப்ரீம் கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு வராங்க. அப்ப இந்த அரசு கட்டமைப்பை எப்படி பாசிசமயமாக்கி வைத்திருக்கிறார்கள், அதில் எப்படி நிரப்பி வைத்திருக்கிறார்கள். அப்ப சமூகத்திலே அன்றைக்கு பெரியார் பிள்ளையார் சிலையை உடைத்தார். இது என் காசு, நான் காசு போட்டு வாங்கி நான் உடைக்கிறேன், யாருக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றை செய்ய முடியுமா? அன்றைக்கு மனுஸ்மிருதியை ராமர் படத்தை எரித்தார்கள், இன்றைக்கு எரிக்க முடியுமா? நீங்கள் பெரியார் மண் பெரியார் மண் என பேசலாம். பெரியார் செய்ததை இன்று பெரியாருடைய தொண்டர்களாகிய நம்மால் அதை செய்ய முடியுமா? செய்ய இந்த சட்டமும் சர்க்காரும் எதிர்கால இந்து முன்னணி சங் பரிவார் கும்பலும் அனுமதிக்குமா? அவர்களுடைய வலிமை எம்எல்ஏ சீட்ல எம்பி சீட்ல இல்ல, அவர்களுடைய வலிமை கீழே சாதியிலே இருக்கிறது, மதவெறியிலே இருக்கிறது. அவர்கள் கல்வி நிறுவனங்களிலிருந்து எல்லாத்திலையும் அவர்கள் வலிமையாக இருக்கிறார்கள். ஏன் இதை சொல்றேன்னா மிகைப்படுத்தி சொல்லல, நாம தயாராகணுங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா உங்ககிட்ட கோடிக்கணக்கா 142 கோடி மக்கள் தொகையில 100 கோடி மக்களுக்கு RSSல தீர்வு இருக்கா? வேலையின்மைக்கு விலைவாசி உயர்வுக்கு சமமா வாழ்றதுக்கு உங்ககிட்ட தீர்வு இருக்கா? அல்லது மதவாதிகள் நீ எல்லாம் கூப்பிட்டு பேசுறிய, பெரிய கடவுளோடு நான் உரையாடுகிறேன், ஜக்கி வாசுதேவ அமிர்தானந்தமாயா தோலான் தொருத்தி அவன் இவன் எல்லாம், உனக்கு தீர்வு இருக்கிறதா அந்த மக்கள் பிரச்சனையில? விவசாயிகள் ஓராண்டு போராடினார்களே, விளைவித்த நெல்லுக்கும் கரும்புக்கும் கட்டுப்படியான விலை வேண்டும் என 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தாக்கல் செய்யப்பட்ட ஏற்றுக்கொண்ட ஒரு கமிஷனுடைய பரிந்துரையை அமல்படுத்த யோக்கியதை இல்லாத இந்த அரசாங்கத்தில் சொல்லக்கூடிய இந்த கோரிக்கையில இந்த மதவாதிகளிடம் தீர்வு இருக்கிறதா? அப்ப கிடையாது. அப்ப இவர்களிடமும் தீர்வு கிடையாது, இவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிடமும் தீர்வு கிடையாது, இவர்கள் யாருக்காக ஆளுகிறார்களோ அதானி அம்பானி கார்ப்பரேட் முதலாளிகளிடமும் தீர்வு கிடையாது. தீர்வு யாரிடம் இருக்கிறது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசாங்கத்துக்கு தான் முடியும், வேற யாராலும் முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும். இப்ப யாரு? இப்ப நாம தேர்ந்தெடுக்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தை நாம் மத உரிமையை மாற்ற முடியுமா? அம்பானி அதானுடைய சொத்துக்களை இந்த சட்டத்தின்படி நாம் பறிமுதல் செய்ய முடியுமா? வெறும் 9 பணக்காரர்களிடம் 50% வளங்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணத்தை நாம் பறிமுதல் செய்ய முடியுமா இருக்கிற சட்டத்தின்படி?
முடியாது நண்பர்களே. அப்ப ஜனநாயக கூட்டரசை உருவாக்குவதுதான் கார்ப்பரேட் காவி பாசிசத்தை நிரந்தரமாக சமூகத்திலும் அரசு கட்டமைப்பிலும் அரசாட்சியிலும் இருந்து அகற்றி முழுமையாக தோற்கடிப்பதற்கு ஜனநாயக கூட்டரசு தான் ஒரு சிறந்த வாகனம், சரியான ஒரே தீர்வு அதுதான். மீண்டும் வராமல் இருப்பதற்கு. அது மட்டுமல்ல, பெருவாரியான விவசாயிகளுடைய உரிமைகள், தொழிலாளிகளின் உரிமையை, சரிபாதி இருக்கக்கூடிய பெண்களுடைய உரிமைகள், ஆதிவாசி பழங்குடியின மக்களுடைய உரிமைகள், மீனவர்கள் உரிமைகள், அனைவருடைய உரிமைகளையும் வாழ்வாதாரங்களையும் நலன்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுக்கான கொள்கையை தீர்மானிக்கின்ற இடத்தில், நீங்கள் உங்களுக்கான கொள்கையை அமல்படுத்துகின்ற அதிகாரம் செலுத்துகின்ற இடத்தில் நீங்கள் வர வேண்டும். அதுதான் ஜனநாயக கூட்டரசு என சொல்லுகிறோம். இது நபர்களால் வருவதல்ல. விவசாயிகள், நீ என்ன போய் மோடி கிட்ட கெஞ்சிக்கிட்டு கேட்டுட்டு இருக்கிற கோரிக்கைய, நீ அமல்படுத்துகின்ற இடத்துக்கு வா, அதிகாரத்திற்காக போராடு. ஓராண்டு டெல்லியிலே உலகமே கண்டு வியந்த அத்தகைய போராட்டம், விலை உயர்வு கேட்டு கட்டுப்படியான விலை என கோரிக்கைக்காக கேட்டார்களே, அத்தகைய வீரம் செறிந்த தியாகபூர்வமான போராட்டம் அதிகாரம் கேட்டு போராடி இருந்தால் ஒரு கணம் யோசித்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள். அந்த போராட்டத்தை குறைத்து மதிப்பிடவில்லை. அந்த கோரிக்கை, எனக்கு விலை கொடு அப்படின்னு மோடி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாலே அந்த விலையை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரத்தை எங்கிடம் கொடு. ஏன்னா அந்த விவசாயிகளுக்கு நாம தான் சொல்லணும், நாம தான் பேசணும். இன்றைக்கு தொழிலாளர்களுடைய மொத்தமே போராடி பெற்ற அனைத்து உரிமைகளையும் பறித்துவிட்டு 4 கோடுகளாக கொத்தடிமைகளாக எல்லாம் சட்டப்பூர்வமாக்குறான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப ஏற்கனவே நடந்துகிட்டு தான் இருக்கு. 8 மணி நேரம் வேலை எங்கேயாவது இருக்கா? டிஸ்மிஸ் பண்ண உடனே எங்கேயாவது நிவாரணம் இருக்கா? லேபர் ஆபீசர் எவனா அவன் தலையிட்டு பண்றானா? இல்ல இத்தனை நாள் வேலை செஞ்சா பர்மனன்ட் பண்ணு எவனா பண்றானா? அது எல்லாமே ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு, அதை சட்டமாக்குறான், அவ்வளவுதான். அப்ப நாம நீங்க ஏங்க அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? அதை அமல்படுத்துகின்ற அதிகாரத்துக்காக போராடு. இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கின்ற இந்த நாட்டினுடைய நான் தான் உண்மையான தேசபக்தன், நீ யாரா? தேசபக்தினா என்னன்னு சொல்லு. இந்த தண்டவாளத்தை உருவாக்கியவன், காடு மலைகள் எல்லாம் சீர்படுத்தினவன், கட்டடத்தை கட்டினவன், கல்லணையை கட்டினவன், கம்ப மேம்பாலத்தை கட்டினவன் எல்லாம் உழைப்பாளி தான், தொழிலாளி தான். அவன் இல்லாமல் அணுவும் அசையாது. அவன் தொழிலாளி தான், விவசாயி தான். அப்ப அவனுக்கு அதிகாரம் இல்லாமல் எவனோ ஒருத்தன் அதிகாரம் பண்ணிட்டு நான் அம்பானி அதானிக்கு 15 லட்சம் கொடுப்பேன், 10 லட்சம் வரி தள்ளுபடி பண்ணுவேன், எல்லா சலுகையும் கொடுப்பேன், விமான நிலையத்தை கொடுப்பேன், துறைமுகத்தை கொடுப்பேன், போக்குவரத்தை கொடுப்பேன், தொலைத்தொடர்பை கொடுப்பேன், BHL கொடுப்பேன், LIC கொடுப்பேன், எதை வேணாலும் கொடுப்பேன்.
அதை நீ யார் கேட்பது? எதிர்த்து போராடினால் துப்பாக்கியால் சுடுவேன், கைது செய்து சிறையில் அடைப்பேன் அப்படின்னு சொல்றியே. நாம இங்க தான் யோசிக்கணும். மக்களை தட்டி எழுப்பணும். மக்கள் ஒரு நிலைக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அடிமைத்தனமா இருக்கிறத நாம வந்து சரின்னு ஏத்துக்க முடியுமா? மக்கள் ஏத்துக்கல. மக்கள் ஏத்துக்கிறான், சாதியா இருக்குன்னு ஏத்துறான், டாஸ்மாக் போறதை ஏத்துக்குவான், விஜய் படத்தை பார்க்கணும், ரஜினி படத்தை, ஒரு படத்திலே 200 300 பேரை கொல்றாங்க ஒரே ஆள். ரஜினி, கமலஹாசன், விஜய் எல்லாமுங்க ஒரு படத்துல கொலை செய்யறது முன்னாடி 1-2 தான் இருக்கும். 200 300 பேரை கொல்றோம் சும்மா ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு. இது என்ன படம் இது? அப்ப மக்களை கலை ரீதியாக எப்படி வந்து அவன் நாக்கை வந்து பாழ்படுத்துறான், ஒரு சிந்தனையை எப்படி அவன் வந்து பாழ்படுத்துறான் விளம்பரத்தின் வழியாக. இப்ப பெப்சி குடிச்சா காதல் மலரும், பெப்சி குடிச்சா பெருமை அப்படின்னு அப்படி பண்ணான். இப்ப அந்த மாதிரி இருக்காங்க எங்கேயாச்சும். அப்ப பெப்சியை அது பானம் குடிச்சு நல்லா இருக்கா, டேஸ்ட் உடலுக்கு ஆரோக்கியமா? அப்படி இல்லை, பெப்சி குடிச்சா நீ ஒரு கௌரவம். அந்த மாதிரி படத்தை வந்து இன்றைக்கு ஒரு பிராண்ட் வேல்யூ கொண்டு போறாங்க. அப்படி மக்களுடைய சிந்தனையை ஆக்கிரமித்து நியூஸ் தொடர்ந்து விளம்பரப்படுத்தி மக்களை விரட்டிக்கிட்டு இருக்கிற சூழல்ல நல்ல படங்கள் வரும்போது அதை மக்கள் தேடி 10 நாள் 15 நாள் ஆனாலும் போய் பார்க்கறாங்களா இல்லையா குடும்பத்தோட? இப்ப மக்கள் தேடுறாங்களா இல்லையா? மக்களுக்கு அந்த உணர்வு இருக்கா இல்லையா? நீங்க படம் பாருங்க. இப்ப சமீபத்தில் வந்த படத்துக்குள்ளார நான் போகல. மக்கள் உணர்வு இருக்கு, மக்களுக்கு சிந்தனை இருக்கு, மக்களுக்கு தேடல் இருக்கு. யாராவது நம்மை சரியாக ஒருங்கிணைக்க மாட்டார்களா? யாராவது நம்மை சரியாக வழிநடத்த மாட்டார்களா? யாராவது நமக்கு சிறந்த தலைமை தாங்க மாட்டார்களா என மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்.